ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். Short chain collections. So இது எல்லாமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்குங்க. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்கும். ஸோ கோல்டு டச் பண்ணால் என்ன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமோ அதே மாதிரியான ஃபீல் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்ம இன்றைக்கி ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸே ஒரு சூப்பரான பாக்ஸ் பேட்டர்ன் செயினில் கூடிய செயின் தான் பார்க்க போகிறோம். பால் செயின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த செயின்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படியே கோல்டில் டச் பண்ணால் என்ன மாதிரி ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அண்ட் வெயிட்லெஸ், சூப்பர் ஃபினிஷிங். கோல்டில் நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம போட்டிருப்போம். பால் வச்சது, இந்த இடத்துல வேறு மாதிரி டிசைன்ஸ் வருது எல்லாமே பார்த்துருப்போம். இதோட price, cost and colour combinations எல்லாமே மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இதே பேட்டர்ன்ஸில் நம்ம ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ஒரு பேட்டர்ன் பார்த்துருப்போம். அதில் இந்த இடத்துல டிசைன் ஒர்க் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Five fifty rupees plus shipping cost. So இதில் என்ன அட்வான்ஸ்னு பார்த்தீங்கன்னா செயின் தான். இதில் மோஸ்ட்டாக நம்ம இந்த இந்த பேட்டர்னில் போடக்கூடிய செயின் எல்லாமே சூப்பர் சேல் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ முகப்பு செயினில் போட்டிருப்போம் அண்ட் வந்து டாலர் செயின்ஸில் போட்டிருப்போம். ஸோ அதே சேம் ஃபீலோட உங்களுக்கு ஷார்ட் செயின்ஸுமே வருது. அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கேரண்டி உண்டு, ரீபாலிஷுமே உண்டுங்க. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் five fifty rupees plus shipping. நிறைய பேர் என்கொயரி டீமில் வந்து ரிப்ளை பண்ண மாட்டேன்றாங்கன்ற ஒரு ரீசன் வந்து என்னென்னா, நிறைய பேர் ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட மாட்டேன்றீங்க. நிறைய ஒரே மாதிரி டிசைன் வந்து நிறைய நம்ம போஸ்ட் பண்ணுறோம். என்கொயரி அட்டன் பண்ணுறது ஈவன் நானாக இருந்தாலுமே வந்து அந்த ப்ரைஸ் கன்ஃபியூஷன்றது கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் என் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த மாடல் காமிக்கிறேன்னா அந்த மாடலோட நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இல்லாட்டி வந்து என்கொயரி அட்டன் பண்ணுறவங்க அவங்க திரும்ப போய் ப்ரைஸ் செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா red with white colour combinations இதுவுமே சூப்பராக இருக்குது. So same chain patterns and உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும்தான் வேறு. லென்த் வந்து ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் கிட்ட இருக்குங்க. கொஞ்சம் லாங்காகவே வரும். Five fifty rupees plus shipping cost. ஐநூற்றம்பது ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. நம்ம கோல்டில் டச் பண்ணால் என்ன மாதிரி ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. So red with white colour stones five fifty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Five fifty rupees plus shipping. And இதிலே வந்து உங்களுக்கு மல்டி கலருமே இருக்குது. சேம் ஃபீல் சூப்பராக இருக்குது. மல்டி கலருமே நீங்கள் எடுத்துக்கலாம். Five fifty rupees plus shipping cost.
சூப்பராக இருக்கும். ஐநூற்றம்பது ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ யூஸ்வலாக நமக்கு ஷார்ட் செயினால் எயிட்டீன் இன்ச்சஸ் வரும். இது உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு மேலே தான் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்துமே ஒரு சூப்பர் மாடல் செயினுங்க. இதில் வந்து ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ சேம் வந்து நம்ம கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டூ லைனில் ட்ராப்ஸ் வருது. ஸோ இந்த செயின் கூட பாருங்கள், ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வருது. அதே மாதிரி உங்களுக்கு ஃபுல் ரூபியில் வருது. ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள். ரேட் வந்து உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும். ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ டூ ஜீரோ ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ செயின் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ டூ ஜீரோ ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக. குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பர் மாடல் செயின், ரொம்ப ரொம்ப ப்ரிட்டி அண்ட் நல்ல ஒரு கோல்டில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம் அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு அந்த த்ரீ லைனில் ட்ராப்ஸ் வருதுங்க. ஸோ குவாலிட்டி ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரேட் வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். Two fifty rupees plus shipping. Regular use கேரண்டியுமே வருதுங்க உங்களுக்கு. இரநூத்தம்பது ரூபா ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ இந்த பாலிஷ் ஒர்க் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடச்சிரும். Two fifty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு செயின் ட்ராப்ஸோடு வருது. நிறைய டிசைன்ஸ் நம்ம காமிச்சிருப்போம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸுமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two fifty rupees shipping cost அடிஷ்னலாக வரும். வித் செயின் ட்ராப்ஸோடு வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாலக்கா. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பரான hot selling ball type chain. So இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டிமாண்டான ஒரு மாடல். ஸோ இதில் வந்து ஒரு மூணு கலர்ஸ் இருக்குது. அதாவது ஃபுல் ஒயிட்டு தவிர மற்ற எல்லா கலருமே இருக்குது. நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் காமிக்கிறேன். இதில் மல்டி கலர் ரோலிங் டைப்பில் வரும். ஸோ நமக்கு என்னென்னா இது கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. Finishing wise and quality wise நீங்கள் எல்லாமே பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். Two seventy rupees plus shipping cost. இரநூத்தி எழுபது ship sorry two sixty rupees plus shipping cost. இரநூத்தறுபது shipping வந்து அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two sixty plus shipping. இதில் வந்து உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட், அதாவது ரெட் ரெட் ஒயிட் க்ரீன், அதுக்கப்புறம் வந்து ruby and emerald colour combinations இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா full red and white colour combinations கூட அவைலபிள் இருக்குது. ஸோ த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ரொட்டேஷனல் டைப்பில் இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி. Two sixty rupees plus shipping மட்டும்தான். இரநூத்தறுபது ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாலிஷ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டி வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஆறு மாதம் கேரண்டி, ஆறு மாதத்துக்கு மேலே பாலிஷ் போச்சுனாலும் ரீபாலிஷிங் பண்ணிக்கலாம். ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு பாலிஷ் இஷ்யூ வந்தாலும் அதையுமே ரீபாலிஷ் பண்ணி கொடுத்துடலாம். Two sixty rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பாலக்கால பார்த்தீங்கன்னா சிங்கிள் பால் வரும். இதில் த்ரீ பால்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரிஜினல் பாலக்காஸ். நமக்கு கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கோல்டில் வைக்கக்கூடிய பாலக்காஸ் தான் இதில் கொடுத்துருப்பாங்க. இதோட ஃபினிஷிங் அண்ட் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ மோஸ்ட் ஆஃப் நீங்கள் டாலர்ஸ் பார்க்கும்போது அதோட செயினோட ஃப்ளெக்சிபிலிட்டி தான் ரொம்ப இம்பார்ட்டென்ட். ஸோ இந்த செயின் ஃப்ளெக்சிபிலிட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. ஸோ நம்ம டச் பண்ணாலோ அண்ட் வேர் பண்ணாலோ நமக்கு கண்டிப்பாக ஒரு கோல்டு ஃபீல் வந்து கண்டிப்பாக அதில் கிடச்சிரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பே இந்த பாலக்கா செயினில் உங்களுக்கு பேக் செயினுமே வருதுங்க. இதோட ரேட் வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக நம்ம கொடுத்த டிசைன் அதே ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். டூ எயிட்டி ஃபைவ் கொடுக்குறோம். அதில் சிங்கிள் பால் இருக்கும், அதில் உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வருது. ஸோ குவாலிட்டி அண்ட் ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். Just two eighty five rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் பேக் சைட் பாலிஷ் ஒர்க் கூட பார்க்கலாம். டூ எயிட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான், ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா வரும். So light weighted and finishing wise சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்து பாலக்காலே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேட்டர்ன்ஸுமே இருக்குங்க. அதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்திருக்கு. லைக் இந்த மேங்கோ டிசைன்ஸில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா blue with white colour combination. So இது ரேட் வந்து உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இரநூத்தி எண்பது எண்பத்தஞ்சு ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா. ப்ளூ அண்ட் வந்து க்ரீன் கலர் பாலக்கா. ஸோ முன்னாடி காமிச்ச டிசைன் ஹார்ட்டு, இது வந்து மாங்காய் டிசைன். அண்ட் இதிலே வந்து ஆரஞ்சு கலர் கூட வந்திருக்குங்க. ஆரஞ்சு வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில். ஸோ எல்லா கலர்ஸுமே இதில் அவைலபிள். செயின் வந்து உங்களுக்கு சேம் அதே மாதிரி நைஸ் செயின் தான் இதில் கொடுத்துருக்காங்க. So back side finishing and polish works எல்லாமே நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடச்சிரும். Two eighty five rupees plus shipping. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ எயிட்டி ஃபைவ் ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கலர்ஸ் எது வேணுமோ நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அடுத்து ஒரு சூப்பரான செயினுங்க. இதில் வந்து உங்களுக்கு டூ லைன் ட்ராப்ஸ் வர மாதிரி இதில் வந்து உங்களுக்கு பால் செயின் வருது. ரேட் வந்து உங்களுக்கு three ninety nine rupees plus shipping cost. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க் ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.